வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் prashanth, Top Star prashanth வந்து அவருடைய திரைப்படம் andhagan இன்னையோட 50வது நாளை தொற்றிருக்கு. இதுல என்ன பிரமாதம் அப்படின்னா, இன்னைக்கெல்லாம் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆன பிறகு அந்த ஒரு வாரத்தை தாண்டுவதே பெரிய வேலையா இருக்கு. அது பிரபலமானவர்கள் படமா இருந்தாலும் சரி, யார் படமா இருந்தாலும் அந்த அந்த ஃபர்ஸ்ட் வீக் தான் அவங்களுடைய பெரிய கலெக்ஷன் டேஸா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாட்கள் எகிற எகிற அவங்களுக்கு வந்து அடிஷ்னல் போனஸ் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். முன்னாடிலாம் அப்படி இல்லை, ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா குறைஞ்சு 25 நாள், 50 நாள், 100வது நாள், 100வது நாளை தாண்டி ஓடுற படங்கள்லாம் நம்ம வந்து வெள்ளி விழா படங்களா மாறி பயங்கரமா கொண்டாட்டத்தை எதிர்க்கும். நம்ம மைக் மோகனுடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெள்ளி விழா நாயகன் அவர் பயங்கரமா வெற்றிகளை கொடுத்தவர் தான். அதே மாதிரி Top Star பிரசாந்தும் வந்து கொஞ்சம் குறைச்சலான ஆள்லாம் கிடையாது. அவர் வந்து 90 காலகட்டங்களில் வந்து வைகாசி பிறந்தாச்சு அந்த படத்தின் மூலமாக தான் அறிமுகமானார். அந்த படத்துல அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அது பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல்கள் எவர் கிரீன் பாடலா இருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னைக்கு என்ன நம்ம 2024ல இருக்கோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எத்தனை ஆண்டு காலம் இந்த திரைத்துறையில அவர் டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்காரு பாருங்களேன். அந்த 90கள்ல ஆரம்பிச்ச அந்த பயணத்தை வந்து எங்கேயுமே பிரேக் இல்லாம தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தார். 2005ல அவருக்கு ஒரு அங்கதான் அவருக்கு ஒரு பிரேக் அப்படியே நடக்குது. அந்த பிரேக்ல தான் நிறைய சிக்கல்கள். அது வந்து பர்சனல் பிரேக், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், அது நமக்கு அவசியம் இல்லாத ஒரு விஷயம். அதுல பயங்கரமா மன உளைச்சல். அதுல அதுக்கப்புறம் ஒரு திரையுலகத்துல வந்து, ஏன்னா எப்பவுமே இது திரையுலகம் அப்படின்றது வந்து நம்முடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டக்கூடிய இடம். படம் பார்க்க காசு கொடுத்து வரவனுக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுக்கணும். நாம மகிழ்ச்சியா இருந்தாதான் அந்த மகிழ்ச்சியை வெளிக்காட்ட முடியும். என்னதான் நடிப்பா இருந்தா கூட அந்த நடிப்பிலும் கொஞ்சம் நியாயம் இருக்கணுன்ற மாதிரி இருக்கிறதுனால பயங்கரமான மன உளைச்சல். அதன் காரணமாக நிறைய படங்களை ஒத்துக்காம கமிட் பண்ணாம அப்படியே இருந்தாரு. அதன் அடிப்படையில பெருசா படங்கள் வரல. அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் நடிச்சாரு. அதுக்கப்புறமா அந்த படங்கள் வந்து அவருக்கு பெருசா கை கொடுக்கவே இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2005க்கு முன்னாடி வரைக்கும் அவர் நடித்த எல்லா படங்களும் பெரிய வெற்றி தான். அப்ப தளபதினு இப்ப நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அஜித் குமாரா இருக்கட்டும், இல்ல விஜயா இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாவே இவர் வந்து பயங்கரமா டாப் ஸ்டார் வந்து டாப் ஸ்டாரே கொண்டாடி தீர்த்திருக்காங்க. இப்போ வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. கொண்டாடி தீர்த்துறல, இப்போ வரைக்கும் கொண்டாடுறாங்க. ஏன்றதுதான் இப்ப இந்த படம் 50வது நாளை நோக்கி வந்திருக்கு அப்படின்றது. அந்த அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த ரசிகருடைய தொடர்ச்சி, அவருடைய அந்த வரவேற்பும் இப்ப வரைக்கும் அது நிக்குது அப்படின்றது தான் இதெல்லாம் நம்ம சொல்ல போற விஷயமா பார்க்கப்படுது. நீங்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து நீங்க ஒரு விஷயம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த இடத்துல இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கா இல்லையான்னு நீ கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு வந்து கையடக்க உலகம் உங்க கையிலேயே, உலகம் வந்து உங்க கையில வந்துருச்சு. எந்த ஊர்ல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு ஏதாவது ஒரு கதை சொன்னாங்கன்னா, முன்னாடிலாம் வந்து அந்த ஊர்ல நடந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு மாசம், 2 மாசம், கிட்டத்தட்ட 6 மாசம் கழிச்சு தான் அந்த அந்த நாட்டுல அப்படி நடந்துச்சு நமக்கு தெரிய வரும். இப்போ அப்படி கிடையாதுங்க. எந்த நாட்டுல என்ன நடந்தாலும் அடுத்த 10வது நிமிஷம் நமக்கு அந்த தகவல் வந்துடுது. ஏதோ ஒரு விதத்துல நமக்கு வந்துடுது. ஒருவேளை நம்முடைய நண்பர்கள் அங்கிருந்து அவங்க வாட்ஸ்அப்ல நமக்கு தகவல் அனுப்பிடலாம், இல்லை அங்கிருந்து நம்ம இணையத்துல ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவோ வசதிகள் வந்துருச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதை நான் கடைசியில சொல்றேன். இப்போ இந்த மாதிரி பிரசாந்துடைய படம் 50வது நாளை நோக்கி வந்துக்குன்னா, இவர் தொடர்ச்சியா 90ல ஆரம்பிச்சு இவருடைய பயணம் வந்து இடையில ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் பெருசா படங்கள் இல்லை. அப்படி சின்ன சின்ன படங்கள், அதாவது படங்கள் நடிச்சா கூட அந்த படங்கள் அவருக்கு ஒரு பெருசா வந்து பேசப்படாம அப்படியே இருந்ததன் காரணமாக 2016க்கு அப்புறம் அவர் படமே நடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப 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 கேப்புக்கு அப்புறம் இப்போ இந்த andhagan நடிச்சிருக்காரு. இவர் வந்து இந்த படம் நடிப்பதற்கு முன்பாக, அந்தகனுக்கு முன்பாக அவர் பெருசா பேசப்பட்ட படம் அவருடைய படம்னா பெரிய வெற்றி கொடுத்த படம் எதுனா வின்னர் தான். வின்னர் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் மறக்க முடியாது. அந்த கதாபாத்திரம் இவருடைய வெற்றிக்கு மிகுந்த துணையாக இருந்தது. வெறும் பிரசாந்துடைய பாடி லாங்குவேஜ், பிரசாந்துடைய நடிப்பு, பிரசாந்துடைய அந்த சின்ன சின்ன மேனரிசம், அவருடைய அந்த வெகுளித்தனமான விஷயம், நகைச்சுவா செய்யற வில்லத்தனம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி அவரோட கை கொடுத்தது வந்து வடிவேலினுடைய அந்த காம்போ தான். இந்த ரெண்டு பேருடைய காம்போ வின்னருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீன் காமெடிகள்னா அந்த காமெடிகள் லிஸ்ட்ல வின்னர் வந்து ஒரு தனி இடம் அதுக்குன்னு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வெற்றி கொடுத்த பிரசாந்துக்கு அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு பேசப்படும் வெற்றி கிடைக்கவே இல்லை. அதனால ரொம்ப காலம் அது அப்படியே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா வந்து ஹிந்தியில பெரிய வெற்றி பெற்ற அந்தாதூன் படத்தை வந்து பல பேர் இங்க வந்து ரீமேக் ரைட்ஸ் வாங்க போட்டி போட்டாங்க. அதுல பிரசாந்துடைய அப்பா தியாகராஜன் இயக்குனர், தியாகராஜன் இயக்குனர் நடிகருமான தியாகராஜன் அந்த படத்தை பெரிய விலை கொடுத்து வாங்கினாரு. அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து தொடங்கினாங்க. அதோட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும், நம்மளே நிறைய விஷயம் அது பேசியிருக்கிறோம். அப்படியாக அந்த படம் வந்து கடந்த மாதம் ரிலீஸ் ஆச்சு. அது ரிலீஸ் ஆன உடனே அதுக்கு அந்த அந்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்கும்போதே அவருக்கு கோட் வந்து கமிட் ஆயிடுச்சு. கோட் படத்துல விஜயனுடைய நண்பராக அவர் நடிக்க வந்து ஒப்பந்தமாயிருந்தாரு. ஸோ அடுத்தடுத்து Top Star prashanth வந்து டாப் கியரில் இனிமே வந்து போக ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அப்போவே அதோட விஷயங்கள்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா andhagan கோட்டுக்கு முன்னாடியே andhagan ரிலீஸ் ஆயிடுச்சு. andhagan ரிலீஸ் ஆனோடனே அந்தகனுடைய அந்த கதை ஏற்கனவே தெரியும். ஆனால் prashanth எப்படி பண்ணியிருக்காரு, தமிழ்ல என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின் போது தமிழ் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி சேஞ்சஸோடு அதனுடைய வந்து இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்த தியாகராஜன் வேற மாதிரி அந்த பிரசாந்தை ட்ரை பண்ணியிருந்தார் காட்டுறதுக்கு. அதை ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ரசிகர்கள் வந்து பழைய பிரசாந்தை மறுபடியும் பார்த்துருப்போம் நம்ம, இந்த பிரசாந்தனுடைய நடிப்பு தனித்துவமான நடிப்பு இன்னும் வேணும் எங்களுக்கு, தொடர்ந்து prashanth வந்து இனிமேல் நடிக்கணும் அப்படின்னா அந்த ஆர்வத்தை அவருக்கு அதிகப்படுத்துற விதமாக அந்த படத்தை வெற்றி படமாக கொடுத்துட்டாங்க. படம் வெளியாகி எல்லா சென்டர்லையுமே வந்து நல்லா போக ஆரம்பிச்சுது. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, போட்ட எல்லா தேட்டர்லையுமே ஷோஸ் ஒன்னா குறைச்சாங்களே தவிர படத்தை எடுக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் நிறைய தேட்டர்கள்ல அந்த படத்தை வந்து ஒரு ஷோவாவது ஓடிட்டு இருக்காங்க. ஏன்னா அதை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரதான் செய்யறாங்க. இன்னைக்கு வந்து 50வது நாள். ஒரு படம் வந்து முதல் வாரம் நிக்குது, ரெண்டாவது வாரம் நிக்குது, மூணாவது வாரம் நிக்குதுன்னு போஸ்டர் போடும்போதே அவர்களுக்கு வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துறாங்க. இந்த படம் வந்து 7வது வாரத்தை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது பெரிய வெற்றியாக தான் அந்த படம் பார்க்கப்படுது. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஹிந்தி தமிழ்ல தான் பண்ண போறாருன்னு ஒரு தகவல் இருந்துச்சு இல்லையா, அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இடையிலேயே ஒரு தகவல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தகவல்ல உண்மை இருக்கா இல்லையா அப்படின்னா, அந்த தகவல்ல பாதி உண்மை பாதி வந்து பொய் அப்படி. பாதி என்ன உண்மை பாதி என்ன பொய் அப்படின்னா, என்ன தகவல் பரவுச்சு அப்படின்னா, prashanth அவர்களுக்கு ஏற்கனவே திருமண வாழ்க்கையில தான் அந்த கசப்பான அனுபவம், அவருடைய பர்சனல் பிரச்சனை அதுதான். அதனாலதான் வந்து அந்த விவாகரத்து டைவர்ஸ் வரைக்கும் போச்சு, நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. திருமணமே செல்லாதுன்னு அறிவித்தது எனக்கு தெரிஞ்சு வந்து இவருக்கு மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி இந்த அனுபவம் வந்து இப்படி ஒரு தகவல் இது வரைக்கும் செய்தியாளராக கூட என் கவனத்துக்கு வந்ததில்லை. இதுதான் ரொம்ப வந்து ரொம்ப புதுமையாகவும் ரொம்ப பயங்கரமா இதை யோசிச்சே பார்க்க முடியாத ஒரு மோசமான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். ரொம்ப ரொம்ப மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால அது ரொம்ப அதை டீப்பாக அதுக்குள்ள நம்ம யோசிக்கவே வேண்டாம். ஸோ அப்படிப்பட்ட திருமணமே செல்லாதுன்னு சொல்லப்பட்ட அந்த அதுக்கப்புறம் திருமணமே செஞ்சிக்காம prashanth வந்து இத்தனை ஆண்டுகளை நகர்த்தி வந்திருக்காரு. எப்போ பிரசாந்துக்கு திருமணம் நடக்கும், அடுத்து வேற ஒரு திருமணம் நடக்கும்? ஏன்னா இப்பெல்லாம் வந்து ஒரு திருமணம் இருக்கிறவங்களே, திருமண பந்தத்துல இருக்கவங்களே டக்குன்னு திடீர்னு செட் ஆகலைன்னா உடனே டைவர்ஸ் கொடுத்துட்டு அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு அவங்களுடைய வாழ்க்கையை மாத்தி போயிட்டே இருக்காங்க. வேற ஒரு விஷயம் இருக்கு, அது நடிகையா இருந்தாலும் நடிகரா இருந்தாலும் மாறி மாறி போயிட்டே இருக்காங்க. ஆனா இவர் வந்து இந்த மன உளைச்சலுக்கு அப்புறம் வந்து அவரு தன்னுடைய அடுத்த வாழ்க்கை குறித்து கவனம் அதுக்காக பெருசா வந்து அவரு யோசிக்கவே இல்லை. ஆனா அவர் யோசிக்கலாம், அவருடைய பெற்றோர் யோசிப்பாங்கல்ல. அவங்க அம்மா வந்து தொடர்ந்து அதுக்கப்புறம் நிறைய பெண்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் சிக்கல் மாதிரி எதுவும் நமக்கு மீண்டும் நேர்ந்து விடக்கூடாதுன்றது ரொம்ப கவனமா அவங்க வந்து பெண் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. எப்போ வேணாலும் அந்த செய்தி வந்து நல்ல செய்தி வரும். ஏன்னா அவங்களுக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கணும், அது பிரசாந்துக்கு வந்து கரெக்டா அது வந்து பொருந்தி போகணும், அவருக்கு அது விருப்பம் இருக்கணும். இப்படி பல விஷயங்களுக்கு அப்புறம் தான் அந்த திருமணம், அந்த கல்யாணம்ன்ற அறிவிப்பு, மீண்டும் அவருக்கு திருமணம்ன்ற அறிவிப்புலாம் வரும். அது முறைப்படி அறிவிக்கிறாங்க அப்படின்னு தான். ஏன்னா முறைப்படி அறிவிக்காம ரகசிய கல்யாணம் பண்றதுக்கு என்ன இருக்குங்களே, ஒன்றும் கிடையாது. ஆனா அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பல பேர் இப்போ andhagan நல்லா போயிட்டு இருக்கு, அடுத்து வந்து ஒரு நடிச்ச கோட் படத்துல அவருடைய கேரக்டர் நல்லா பேசப்பட்டுச்சு, prashanth எல்லாருமே மறுபடியும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு ஒரு மறுபடியும் வந்து டாப் கியர்ல அவர் வந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு சொன்ன உடனே இம்மீடியட்டா அவருக்கு அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாரு, பொண்ணு ரெடி ஆயிடுச்சு, பொண்ணுக்கு அங்க பாத்துட்டாங்க, பொண்ணு இங்க பாத்துட்டாங்க, பொண்ணு ரெடியா இருக்கு அப்படின்னு மாதிரி பல பேரும் பல விஷயங்களை வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, பல விஷயங்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இது உண்மையா இல்லையா அப்படின்றதுனால நம்ம வந்து அது சம்பந்தப்பட்டவர்கள்ட்டே பேசும்போது, இல்ல இல்ல பெண் பார்ப்பதுன்னு உண்மைதான், நாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் சரியான எங்களுக்கு விருப்பமான, ரெண்டாவது வந்து பிரசாந்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயங்கள் அமைஞ்சா மட்டும்தான் இது நடக்கும். நிச்சயமாக எல்லாருக்கும் சொல்லிட்டு தான் இதை செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. ஆனால் விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்றது மட்டும் தான் நமக்கு தெரியும். நல்ல செய்தி வரணும். ஏன்னா வந்து பிரபலமா இருக்கிறவங்க, புகழ் வெளிச்சத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த புகழ் வெளிச்சமும் பிரபலமும் இந்த தொழிலும் மட்டும் போதாது, அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைன்றதும் பிரபலமா இருக்கணும். அவங்க வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லையா? அந்த மகிழ்ச்சி வந்து நிலைத்து நிற்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு திருமண பந்தம் நிச்சயம் அவசியம். ஒரு இது வந்து ஃபுல்ஃபில் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுல்ஃபில் லைஃபுக்குள்ள prashanth வந்து கண்டிப்பா வந்து மீண்டும் அவர் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு சீக்கிரமா கனி கூடி வரணும் அப்படின்னு சொல்லி தான் ரசிகர்களா இருக்க உங்களை மாதிரி தான் நல்ல நண்பனா பழகிட்டு இருக்கிற எனக்கும் அந்த எண்ணம் இருக்கு. விரைவில் அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும் சொல்லி நம்ம நம்பலாம். இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா நம்ம சமீபத்துல ஒரு நடிகர் குறித்து ஒரு விஷயம் போட்டிருந்தோம். அந்த விஷயத்தை ஏன் வந்து நீங்க இதுவரையும் அந்த மாதிரி பேச மாட்டீங்களே, பர்சனல் பேசிருக்கீங்களே, இது வந்து சரியா வருமா அப்படின்னா, நான் பர்சனல் பேசுறேன். என்னிடம் அந்த நடிகர் பகிர்ந்து கொண்ட விஷயத்த நான் வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு, அப்புறம் வந்து இங்க நிறைய பேருக்கு வந்து வேற ஒரு புரிதலோடு இருக்காங்க, அவங்களுக்கு சில விளக்கம் கொடுக்கலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன். இதுல பூடகம் ஒன்றும் இல்லை, jayam ravi குறித்து நான் போட்ட ஒரு வீடியோ. அந்த வீடியோல சில பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க, ஒரு குடும்பத்தை வந்து தவிக்க விட்டுட்டு வேற ஒரு பாடகியோட அவர் போயிட்டு இருக்காரு அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா அதற்கு ஜெயம் ரவியே சமீபத்தில் அவர் வந்து பதில் சொல்லிட்டார். என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, நான் என்ன நடந்தேன், என்ன செய்தேன் அப்படின்லாம் அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனா அதுல நமக்கு வந்து இன்னும் சில விஷயங்கள் சொல்லாத சில விஷயங்கள் இப்போ அவருக்கு வந்து அந்த அவர்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாங்க அப்படின்றதுல இப்போ அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்டான இன்ஸ்டாகிராமை வந்து திரும்பி வந்து அவர் மீட்டெடுத்து விட்டார். முறைப்படி அந்த நிறுவனத்தை அணுகி நான் தான் உரிமையாளர் அப்படின்னு சொல்லி அவர் முறைப்படி அணுகி அந்த இன்ஸ்டாவை மீட்டெடுத்துட்டாரு. ட்விட்டர் அவருடைய கணக்குல வந்துருச்சு. இல்லை லீகல் பாயிண்டா பல விஷயங்கள் இருக்கு. அது வந்து அது விரைவில் அந்த நீதிமன்றத்தில் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வந்து வழக்கு வரும்போது அது வந்து நிச்சயமா வெளிச்சத்துக்கு வரும். இதுக்கு இடையிலேயே சமரச பேச்சுவார்த்தை பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சாரார் முயற்சி எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்ததாக ஒரு நடிகையை குற்றம் சாட்டியே சொல்லிட்டு இருக்காங்க பல பேரும். அந்த நடிகை என்ன பண்ணாங்கன்னா, சமீபத்துல ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. பேர்லாம் போடல, எந்த நடிகர்னு பேர் போடாம, ஒரு நல்ல ஆண்மகனுக்கு அழகே கிடையாது வீட்டை விட்டுட்டு வெளியில போறது, அது வந்து குடும்பம்னா சண்டை சச்சரவுகள் இருக்க தான் செய்யும், அதனால வந்து குடும்பத்தை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட முடியுமா? நம்முடைய ஆசை வாசங்களுக்கு விருப்பங்களுக்கு வந்து அழகான குடும்பத்தை உடைச்சிட்டு போறது வந்து நல்ல குடும்பத்து ஆணுக்கு அழகே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமா சகட்டு மணிக்கு வெளு வெளுன்னு வெளுத்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க.
எதுக்காக அந்த பதிவு போட்டிருக்காங்கன்னு படிக்கிற எல்லாருக்குமே ஈஸியா தெரியும். ஏன்னா இந்த நடிகை குறித்து தான், இந்த நடிகை தான் இந்த நடிகருடைய குடும்பத்தினுடைய சம்பந்தமே இல்லாம இவங்க மூக்க நுழைச்சி பல நெருக்கடிகளுக்கு, இந்த பிளவுக்கே மிகப்பெரிய பிரிவுக்கே மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சதும் இந்த நடிகை தான் அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் ஊடகத்துல நிறைய வர ஆரம்பிச்சுது. இப்ப இவங்க தேவையில்லாம இந்த இடத்துக்குள்ள மறுபடியும் உள்ள வராங்க. சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டா இந்த மாதிரியான கருத்துக்களை போட மாட்டாங்க. சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறுபடியும் பொதுவெளிக்கு வராம பேசுவாங்க. நான் ஏன் அந்த நடிகை பேரை பத்தி நான் சொல்லலைன்னா, அந்த நடிகை பேரு சொல்வதனால எந்த பலனும் ஏற்பட போறதில்லை. ஏன்னா நான் அந்த நடிகையின் பேர் சொல்வதனால் இது வந்து அவர்களுக்கு ஒன்னா இது வந்து அந்த செய்தியை எல்லாரும் பேசுறாங்க, நம்ம போட்ட செய்தி ஈஸியா ரீச் ஆயிடுச்சு எல்லாருக்கும் நினைக்கலாம். ஆனா இதனால் நிச்சயமாக ஜெயம் ரவியோ, ஏன்னா இவங்க குறிப்பிட்ட நடிகர் வந்து jayam ravi தான், அது நீங்க படிக்கும்போது நல்லா தெரிஞ்சிடும். ஜெயம் ரவியோ அந்த மனைவியோ சேர்த்து வைக்கிற விஷயத்துல இவங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறாங்கன்னா இல்ல, இவங்க தான் முதல் அந்த விரிசலுக்கு முன்னாடி இருக்கிற கீறலுக்கு இவங்க தான் காரணம்ன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து விரிசல் பெருசானதுக்கும் இவங்க தான் காரணம்ன்றாங்க. என்ன காரணம்னா, ஜெயம் ரவியுடைய அதான் மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த நடிகை வந்து மிக மிக நெருக்கமான தோழி. இந்த நெருக்கமான தோழி வந்து எப்படி வந்து ஒரு ஒரு நடிகரை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும், தன்னுடைய நிறுவனத்தை விட்டு தன் குடும்பத்தை விட்டு வெளியில எங்கேயும் போயிடவே கூடாது, வேறு படங்கள்ல நடிக்கவும் சரி அந்த குடும்பத்துக்கும் சரி எந்த காரணம் கொண்டும் வெளியில போயிடக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த கண்ட்ரோலையும் இவங்களே நீங்களே வச்சுங்கன்னு சொல்லி பல ஆலோசனைகள் கொடுத்ததுனாலதான், பல நெருக்கடிகளுக்கு ஏற்பட்டதுனாலதான் இந்த பிரிவே வந்துச்சு அப்படின்றது தான் எல்லாரும் சொல்லுகிற ஒரு குற்றச்சாட்டு. என்னவோ ஒண்ணுங்க, இது வந்து அந்த பிரச்சனை இப்போ வந்து வெளியில தெரியாம இருந்தது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஒரு பக்கம் aarthi ஒரு தனி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, இன்னொரு பக்கம் jayam ravi அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு பிளஸ் இப்போ ஊடகத்தை சந்திச்சே பேசிட்டாரு. போதா குறைக்கு அந்த பிரதருடைய அந்த நிகழ்ச்சியில ஆட்டம் டான்ஸ் வேற ஆடிட்டார் பயங்கரம். அது இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இந்த நடிகையினுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து தேவையில்லாத ஆணி. இது எது நடந்தாலும் அவர்களுக்குள்ளாக இப்ப சமாதானம் பேசுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டுலாம் பேச மாட்டாங்க. அவரோடு இப்ப எனக்கெல்லாம் உண்மையில நான் என்ன நினைக்கிறேன்னா, நிஜமாவே இந்த குடும்பம் உடஞ்சி போறதுல எனக்கு விருப்பமே கிடையாது, யாருக்கும் விருப்பம் இருக்காது. ஏன்னா 1000 நடந்தாலும் நிச்சயமா ஒரு அதெல்லாம் அந்த அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற விஷயம் வெளியில யாரும் பேசிடக்கூடாது, பேசவும் அதை அனுமதிக்க கூடாது. ஆனா அதை தாண்டி எனக்கு இந்த திருமண உறவுல எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து கட்டாயம் இனிமே வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை, நான் பிரிஞ்சுதான் போவேன் அப்படின்னு மியூச்சுவலுக்காக 2 முறை நோட்டீஸ் கொடுத்தும் அதை ஏற்காமல் அதை உதறி தள்ளின பிறகுதான் நீதிமன்றத்துக்கு வழக்காக போன பிறகுதான் இப்போ அது வெளிச்சத்துக்கே வந்திருக்கு. அதனால 10ஆம் தேதி நீதிமன்றத்துல என்ன நடக்கும், குடும்ப நல கோர்ட்ல என்ன நடக்கும், மியூச்சுவல் டைவர்ஸ் வந்து அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா இல்லை, எப்படினாலும் வந்து ஒரு 6 மாதம் சேர்ந்து வாழ சொல்லுவாங்க. நிறைய ஆலோசனைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து இருக்கலாம். ஏன்னா 2 மகன்கள் இருக்காங்க, பல சிக்கல்கள் இருக்கு. அதனால நிறைய சிக்கல்களோடு தான் இந்த விஷயம் இருக்கிறதுனால இது அவர்களுக்குள்ளா இருக்கிற விஷயத்த அவர்கள் தான் பேசணுமே தவிர அடுத்தவர்களுடைய உள்ள நுழைச்சி உள்ள போட்டு அதுக்கு ஒரு கருத்து சொல்றேன்ட்டு உள்ள வந்து அப்புறம் நான் பிரபலமானவர்கள் நாம வந்து ஆலோசனை கொடுக்குறோம்னு சொல்லி பேசுறது, இந்த மாதிரி எக்ஸ்தல பதிவுகள்லாம் வந்து அந்த நடிகைக்கு அழகான விஷயமே இல்லை. இந்த நடிகை தன் பிரச்சனையை மட்டும் பார்த்தாலே போதும். ஏன்னா இந்த அம்மா ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை, அப்படியே சுத்திட்டே இருக்கிற கேரக்டர். அது கட்சியா இருந்தாலும் சரி, நிறைய விஷயமா இருந்தாலும் சரி. அதனால அவர்களுக்கு தேவையில்லாத ஆணி இது. இவங்க ஏன் இந்த இடத்துக்குள்ள வராங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, எனிவே இது வந்து இந்த பதிவும் இப்போ பரபரப்பான ஒரு கட்டத்தை நோக்கி ஓடி இருக்கு. எனிவே மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.